Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்னைக்கு Rubyma Samayalல பால் ஏடுலேருந்து நெய் எப்படி எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம டெய்லி காய்ச்சுற பால்ல இருந்து ஏடு எடுத்து வச்சோம்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்ம நெய் காய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு லிட்டர் பாலில் தண்ணி ஊற்றாமல் சுண்டாக காய்ச்சி எடுத்துக்கணுங்க. பால் காய்ச்சும் போது பொங்கி வழிஞ்சிடக்கூடாது, ஏன்னா அது மேலே இருக்கிற அந்த ஏடெல்லாம் வழிஞ்சிரும். அதனால் பொங்கி வழியாமல் பார்த்துக்கணும். நாங்கள் வந்து பேக்கெட் பால் வாங்க மாட்டோம், பண்ணையிலேருந்து எங்களுக்கு பால் வந்துடும். அந்த பாலில் தான் நாங்கள் காய்ச்சி ஏடு எடுத்து நெய் எடுக்கிறோங்க. இது வந்து ஒரு லிட்டர் பால் வந்து நம்மளுக்கு பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இரநூறு எம்எல் எடுக்கலாம். இப்போ அரை லிட்டர் பால் வாங்கணும்னு சொன்னாக்கா ஒரு மாதம் கலெக்ட் பண்ணலாம். இந்த ஒரு மாதம் நம்ம ஆடையை எடுக்கும் போது அதை ஃப்ரீசரில் தான் வைக்கணும். கீழேயோ மற்ற இடத்துலையோ வச்சோம்னாக்கா அது மெல்ட் ஆகிடும், நம்மளுக்கு கெட்டும் போயிடும், சரியாக வராது. அதே மாதிரி இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால அடிக்கடி கரண்ட் ஆஃப் ஆகும். அதனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை டைம் வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக நெய் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம நெய் காய்ச்ச முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னால் ஃப்ரீசரில் இருக்கிற ஆடையை எடுத்து சாதாரண இடத்துல ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுக்கணுங்க. இப்போது பால் காய்ச்சி முடிச்சாச்சு. இந்த பால் ஆறுனதுக்கப்புறமா இதை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் பால் காய்ச்சணும்னு சொன்னால் பால் நல்லா ஆற வச்சு சாயந்தரம் வரலும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். சாயந்தரம் நான் பால் காய்ச்சினதுனால நைட்டு ஃபுல்லாக வச்சுருந்து காலையில் நான் ஏடு எடுக்கிறத காட்டுறேன். இப்போது நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பாலை இப்போ காலையில் நான் எடுத்தாச்சு. இந்த ஏடை ஒரு ஜல்லி கரண்டியை வச்சு எப்படி எடுக்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். காய்ச்சின பாலில் இருந்து உடனே எடுக்கிற ஏடை விட நம்ம அதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுக்கும்போது நமக்கு நிறைய ஏடு கலெக்ட் ஆகுங்க. பாருங்கள், நான் இப்போ இந்த ஜல்லிக்கரண்டியில் எடுத்து காட்டுறேன், எவ்வளோ ஏடு சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். நம்ம உடனே காய்ச்சி எடுக்கிற ஏடுக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுக்கிற ஏடுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஏடு வந்து காய்ச்சின உடனே வராது. இவ்வளோ ஏடு எடுத்தால் தான் நமக்கு பதினஞ்சு நாளுக்குள்ளே நிறைய ஏடு கலெக்ட் ஆகும். எனக்கு அந்த மாதிரி சேர்ந்தது தான் இந்த ஏடு. இந்த மாதிரி தான் நம்ம அந்த ஏடுங்கள்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கணுங்க. அடுத்தது நம்ம வெண்ணெய் எடுக்கிறதுக்கு ஐஸ் க்யூப்பும் ஐஸ் வாட்டரும் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க.
இப்போது மிக்சி ஜாரில் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற பால் ஏடை சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி அந்த பல்ஸ் மோடில் வந்து விட்டு விட்டு நம்ம அரைக்கும் போது பால் ஏடு வந்து நம்மளுக்கு வெண்ணெயாக திரண்டு வரும். இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வந்து நம்ம விட்டு விட்டு அரைக்கணுங்க. அரைக்கும் போது நம்மளுக்கு ஒரே உடனே வந்து நம்மளுக்கு அது திரண்டும் வந்துடாது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் குழ குழப்பான ஒரு தன்மைக்கு வரும். செகண்டு வந்து கொஞ்சம் வந்து ஒரு பிரிகிற டைம் வரும். தேர்டு வந்து அது அப்படியே உருட்டின்னு வர்றது இந்த ஸ்டேஜ் வரும் தேர்டு. இதுதான் ஃபைனல் ஃபைனலு. இதை வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து அதை ஒரு ஓரமாக தள்ளி தள்ளி நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. வெண்ணெய் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நான் கையில் எடுத்து காட்டுறேன். அதில் இருக்கிற அந்த பாலெல்லாம் தனியாக வந்துருச்சு, வெண்ணெய் மட்டும் வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் ஊ போட்டுடணும். சாதாரண தண்ணியில் நம்ம போட்டோம்னா அது தி திரிஞ்ச மாதிரி அப்படியே ஒரு மாதிரி எண்ணெய்யாக ஆகிட மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து ஐஸ் க்யூபோ இல்லை சில்லு தண்ணிலையோ இதை நம்ம உருட்டி போடுறோம். இன்னொன்று வந்து இந்த வெண்ணெய் எடுக்கும் போது காலையில் நேரத்தில் அப்படி எடுத்துடணும். மத்தியானமோ அந்த வெயில் நே நேரத்துலலாம் நம்ம எடுத்தோம்னு சொன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி சேர்ந்து வராதுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதே சமயத்தில் மிக்சி வந்து சூடாகாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம இடையில இடையில வந்து சில்லு தண்ணி ஊற்றுறோங்க. பாருங்க, எனக்கு இவ்வளோ வெண்ணெய் சேர்ந்துருக்கு. இது ஒரு முந்நூறு கிராம் மேலே இருக்கும். இதை ஒரு மூணு தண்ணியில் நம்ம சில்லு தண்ணியில் போட்டு எடுக்கும்போது நல்லா பால் மாதிரி உருண்டையாக வந்துடும். இப்போது அடுப்பில் ஒரு ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா மேலே பொங்கி ஊற்றுச்சுன்னா வீணாக போயிடும். நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வெண்ணெய் காய்ச்சும் போது நல்லா அகண்ட ஒரு பாத்திரம், நல்ல உயரமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பெரிய கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது பொங்கி மேலே வராமல் இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த வெண்ணெயை காய்ச்சி எடுக்கிறதுக்கு இந்த கடாய் எனக்கு போதுமான அளவாக இருந்தது. கடாய் வந்து கடாயோ நீங்கள் வேறு எந்த பாத்திரமாக இருந்தாலும் திக்கானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிம்லேயே வச்சு இதை மெதுவாக நம்ம காய்ச்சி எடுக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து மெல்ட் ஆகி வர வரலும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அப்படியே மெல்ட் ஆகும்போது அப்படியே நுரைச்சி பொங்கி வர மாதிரி வரும். சிம்லேயே வைக்கணுங்க. மீடியம்லேயும் மீடியம்லேயும் ஹைலேயும் வைக்க வேண்டாம். சிம்லேயே வச்சு நம்ம இதை பொறுமையாக காய்ச்சி எடுக்கணும். ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. பக்கத்துலேயே இருங்க.
பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும்.
இது எனக்கு காய்ச்சி எடுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு.
பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி எல்லோ கலராக வரும். சைட்லெல்லாம் வெள்ளை கலர்லாம் பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த க கரண்டியில் எடுத்து வெளியில் போடாதீங்க. அது அதுலேயே இருக்கட்டும். கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிளறி கிளறி விடுங்க. மேலே வந்து வெள்ளையாக திரண்டு வந்திருக்கிறது அதெல்லாம் வந்து காய்ச்சி அடியில் போய் தங்குறது தான் ஸ்டேஜு. இப்போ பாருங்கள், மேலே வந்து வெள்ளையாக நல்லா பொங்கி இருந்ததெல்லாம் உள்ளே அடங்கிருச்சு. இப்போ நம்மளுக்கு நெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்ல கலரில் வரணுங்க. இப்போ நம்மளுக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை போட்டு நம்ம நெய் முறிச்சிக்கலாங்க. இப்போ ஒரு கொத்து முருங்கைக்கீரை இதில் போட்டு முருங்கைக்கீரை நல்லா வந்து பட பட படப்படன்னு வெடிக்குங்க. வெடித்து சத்தம்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா அடுத்த ஸ்டேஜில் நிறைய பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும், நுரைச்சி வருங்க. அந்த ஸ்டேஜில் உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போது நெய் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எப்படி கண்ணாடி பதம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லெண்ணெய் மாதிரி நல்லா அழகாக. இப்போ நம்மளுக்கு சூப்பரான வீட்டிலேயே நல்லா கமகமன்னு நெய் ரெடி. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டிலேயே நெய்யை காய்ச்சறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.